Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்க ரேவதி பேசுறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு லாஸ்டா போட்ட ஒரு ரெண்டு வீடியோங்க, முப்பது நாள் சேவிங்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்து வந்துட்டு fifty two week money challenge video. So ஒரு வருஷத்துல எப்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்துட்டு சேவிங்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோக்கும் நல்லாவே வந்துட்டு எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு வரீங்க இல்லைங்களா? ஸோ அந்த பணத்தை நீங்க சும்மா வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருந்தா ஏதாவது யூஸ் இருக்குங்களா? அதாவது உங்க பணம் வளருமான்னு கேக்குறேன். கண்டிப்பா வளராதுங்க. ஏன் தெரியுங்களா? நம்ம பணத்தோட மதிப்பு வந்துட்டு வருஷ வருஷம் விலைவாசி காரணமாக கண்டிப்பா குறைஞ்சிட்டே தாங்க போகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பொருள் வாங்குனீங்க. அது எதுவா இருந்தாலும் சரிங்க, ஒரு மொபைல் போனே நீங்க வாங்குறீங்கன்னா கூட அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு மொபைல் போன் வந்து அடுத்த வருஷம் நீங்க அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாதுங்க. ஏன்னா விலைவாசி அதிகமாக அதிகமாக நம்ம பணத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டே தான் போகும். அந்த டைம்க்கு அடுத்த வருஷம் நம்ம வாங்கணும்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு நூறோ இரநூறோ இல்ல ஒரு ஐநூறோ நம்ம வந்துட்டு அதிகமா கொடுத்துதான் அந்த மொபைல் போனை வாங்க வேண்டியதா வரும். ஸோ அதனால உங்க பணத்தை வந்து நீங்க சும்மா பேங்க் அக்கௌண்ட்ல போடாம நீங்க சேமிச்ச பணத்தை எங்க நீங்க இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். அதாவது ஒரு சூப்பரான ஒரு five low risk investment idea தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்துட்டு நல்லா தான் வந்துட்டு நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், ஒரு மடங்கு இல்ல ரெண்டு மடங்கு கூட நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனா அதுல வந்து ஹை ரிஸ்க் இருக்கு, நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நாம சேமிச்ச பணத்தை ஈஸியா வந்துட்டு எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாம இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு வழி இருக்கான்னு கேட்டீங்கன்னா சூப்பரான ஒரு அஞ்சு முதலீட்டு வழிகள் தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ உங்களுக்கு பேங்க் FD யை விட அதிகமான வருமானம் தரக்கூடிய ஒரு அஞ்சு முதலீட்டு வழிகள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட என்ன ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்க லைக் பண்ணும்போது பக்கத்துல ஹைப் பட்டன் வரும். ஸோ நீங்க அந்த ஹைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியா என்ன நினைச்சிட்டு கண்டிப்பா ஹைப் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப் மூலியமா இந்த வீடியோஸ் வந்து யூடியூபால நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால இந்த வீடியோக்கு எனக்கு அதிக வாய்ப்புகள், அதிக ரீச் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப அந்த அஞ்சு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் எந்த ஒரு பினான்சியல் அட்வைசரும் இல்லைங்க. நான் வந்து என்னோட நாலேஜுக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்துல உங்களுக்கு ஒரு சூப்பரான அஞ்சு low risk investment ஐடியா தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்ப நான் சொல்ல போற இந்த அஞ்சு வழிகள்ல உங்களுக்கு வந்து எது இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்ணிட்டு அதெல்லாம் நன்கு நீங்க வந்துட்டு ஆராய்ந்து அப்புறம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் எந்த ஒரு பினான்சியல் அட்வைசரும் இல்லை, நான் எந்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோவும் பண்ணல.
என்னுடைய ஒரு பேசிக் எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க வந்துட்டு ஒரு டைம் இல்லாம ஒரு நாலஞ்சு டைம் வந்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு அடிப்படை நிதி பினான்ஸ்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு தேவையான பணம் பாதுகாப்பு வந்துட்டு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால உங்ககிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா வந்துட்டு நீங்க எமர்ஜென்சி ஃபண்டுக்காக ஒரு ஆறு மாசத்துக்கான பணத்தை நீங்க ரெடியா எப்பயுமே கையில வச்சிருக்கணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்ப டக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை போயிடுச்சுன்னா கூட உங்க ஃபேமிலிக்கு எந்த ஒரு இன்கம்னே இருக்காது இல்லைங்களா? ஸோ நீங்க அந்த டைம்ல எந்த ஒரு சிரமமே படக்கூடாது. அதனால உங்களுடைய ஒரு எமர்ஜென்சி ஃபண்டா நீங்க கண்டிப்பா ஒரு ஆறு மாசத்துக்கு தேவையான பணத்தை நீங்க கண்டிப்பா எப்பயுமே வந்துட்டு கையில ரெடியா வச்சுட்டு இருக்கணும். ஸோ அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயங்க. அடுத்த விஷயம் என்னன்னா இன்சூரன்ஸ் தாங்க. ஸோ இன்சூரன்ஸ்ல ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இது எல்லாமே நம்மளுடைய ஃபியூச்சர் ஒரு சேஃப்டிக்காக தான், சரிங்களா? ஸோ இதுவும் நீங்க வந்துட்டு உங்களுடைய ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்க எப்பயுமே வந்துட்டு ரெடியா வச்சுக்கணுங்க. அடுத்து நம்மளுடைய ஒரு பாதுகாப்பான ஐந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன சொல்லிட்டு பாக்கலாங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா நிலையான வைப்பு தொகை அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட் தாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்க கையில வந்துட்டு ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு நீங்க வந்துட்டு பேங்கா இருந்தாலும் சரிங்க, இல்ல போஸ்ட் ஆபீஸா இருந்தாலும் சரி, நீங்க அதுல போட்டு பூட்டு போட்டு வைக்கிறீங்க, அதாவது லாக் பண்ணி வைக்கிறீங்க, சரிங்களா? ஒரு வருஷமோ இல்ல வந்துட்டு மூணு வருஷமோ இல்ல அஞ்சு வருஷமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பண தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஒரு லம்சமான பணத்தை நீங்க வந்துட்டு அதுல போட்டு பூட்டு போட்டு வைக்கிறீங்க. அதுதான் வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட், சரிங்களா? சோ நீங்க ஓவராலா போஸ்ட் ஆபீஸ்ல வந்துட்டு நீங்க இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்ல உங்க பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, சோ உங்களுடைய பேங்க்ல நீங்க வந்துட்டு எப்படி போடுறீங்கனாலும் சரி, சோ ஓவராலா உங்களுக்கு six point five percentage to seven point five percentage வரைக்குமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குங்க. ஸோ இது வந்து சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். ஸோ இதுல உங்க நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹை தாங்க. ஸோ காமன் பீப்புளுக்கு தம் ஸோ நார்மலா ஒரு காமன் பீப்புளுக்கு தரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை விட சீனியர் சிட்டிசன் பீப்புளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து zero point five zero percentage அதிகமாக தான் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த எஃப்டில நீங்க போடக்கூடிய பணத்துக்கு எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லைங்க. இப்ப மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி நீங்க எந்த ஒரு பயமும் இல்லாம நீங்க வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல உங்க பணத்தை நீங்க டெபாசிட் பண்ணலாம். ஸோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயே உங்களுக்கு ரெண்டு வகையான FD இருக்குங்க, சரிங்களா? ஸோ நீங்க பேங்க் போகும்போது உங்களுக்கு குமுலேட்டிவ் FD, நான் குமுலேட்டிவ் எஃப்டின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான FD இருக்கு. ஸோ குமுலேட்டிவ் எஃப்டினா ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய மெச்சூரிட்டி டைம்ல உங்களுடைய அசல் பிளஸ் வட்டி, அதாவது நீங்க போட்ட பணம் இருக்கும் இல்லைங்களா? நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு எஃப்டில போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் பிளஸ் அந்த பணத்துக்கு உண்டான வட்டி ரெண்டும் சேர்ந்து உங்க கையில வந்துட்டு மெச்சூரிட்டி டைம்ல தான் கிடைக்கும், சரிங்களா? இது வந்து குமுலேட்டிவ் FD. நான் குமுலேட்டிவ் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, நான் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்துட்டு எஃப்டில போட்டிருக்கேன். ஸோ அந்த பணத்துக்கான வட்டி வந்துட்டு எனக்கு வந்து எப்படின்னா இப்ப வந்து ஹாஃப் இயர்லி ஒன்ஸ், அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா வருஷத்துக்கு ரெண்டு டைம் இயர்லி ஒன்ஸ், சரிங்களா? ஸோ இயர்லி ஒன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நான் குமுலேட்டிவ் எஃப்டில உங்க பணத்தை போட்டு வைக்கலாம். ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸும் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து குவார்டர்லி ஒன்ஸ், அதாவது காலாண்டுக்கு ஒரு முறை மூணு மாசத்துக்கு ஒரு டைம் வட்டி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஹாஃப் இயர்லி, அதாவது ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க பணத்தை வந்து எதில் டெபாசிட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு நீங்க டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். அடுத்த ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்ல பார்க்கும்போது நம்மளுடைய RD தாங்க, அதாவது தொடர் வைப்பு தொகை. நாம ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாசமும் இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர போறோங்க. இப்ப நீங்க வந்து இந்த முப்பது நாள் சேலஞ்ச் சேவிங்ஸ் வீடியோ நான் ஒண்ணு போட்டிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி சேலஞ்சை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்க பணத்தை வந்து நீங்க இந்த மாதிரி ஆர்டில போட்டுட்டு வரலாம், சரிங்களா? ஸோ ஆர்டிலையும் உங்களுக்கு பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ்லயும் சரிங்க, நீங்க பேங்க்லயும் வந்துட்டு RD ஓபன் பண்ணிக்கலாம். நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல RD ஓபன் பண்றதா இருந்தா உங்களுக்கு மினிமம் வந்துட்டு நூறு ரூபாயில இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? நான் வந்து பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா கூட நீங்க பேங்க்ல வந்து ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வரலாம், சரிங்களா? சோ இல்ல நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போட்டாலும் சரி, இல்ல பேங்க்ல போட்டாலும் சரிங்க, ரெண்டுமே சேம் தான். ஆனா நீங்க பேங்க்ல போடும்போது உங்களுக்கு அந்த அமௌண்ட் மட்டும், இப்ப நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போடுறதா இருந்தா நூறு ரூபாயில இருந்து மினிமம் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொரு மாசம் நூறு ரூபாய் நூறு ரூபான்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிட்டு வரலாம். ஆனா நீங்க பேங்க்ல பண்ணும்போது ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த அமௌண்ட் மட்டும் மாறும், சரிங்களா? சோ ஒவ்வொரு பேங்க்ல வந்துட்டு ஐநூறு ரூபாய் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது மினிமம் அமௌண்ட் வந்து ஐநூறு ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு மாசமும் நீங்க ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு வரணும். இல்ல ஒவ்வொரு பேங்க்ல ஆயிரம் ரூபாய் கூட இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வேரி ஆகும். பட் எல்லாமே சேமா தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு ஈக்குவல் டு FD மாதிரியே தான் வரும், சரிங்களா? இப்ப நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல வந்து RD ஓபன் பண்றதா இருந்தா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்துட்டு கொடுப்பாங்க, சரிங்களா? இல்ல நீங்க பேங்க்ல வந்து RD ஓபன் பண்றதா இருந்தா உங்களுக்கு வந்து six percentage to seven point five percentage வரைக்குமே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டுமே சேமா தான் இருக்கும். நீங்க இந்த ஆர்டியை கம்பேர் பண்ணும்போது எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே சேமா தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாசமும் வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட் ஒரு சூப்பரான ஒரு முதலீட்டு வழியா இருக்கும் நான் நம்புறேன், சரிங்களா? ஸோ நீங்க இதுல எல்லாம் பயப்படவே தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து இப்ப நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வே மாத்திட்டே இருப்பாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்கு மாத்திட்டே இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாத்திட்டே இருக்கும். ஆனா நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லைங்க. நீங்க அக்கௌண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது, அதாவது இன்னைக்கு நீங்க அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்றீங்க, உங்களுக்கு வந்து இப்ப வந்துட்டு இந்த ஆர்டிக்கு வந்துட்டு இப்ப நீங்க பேங்க்ல வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டிருந்தா கூட, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க எத்தனை வருஷத்துக்கு வந்து RD வந்துட்டு கண்டினியூ பண்றீங்க, அதாவது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து RD போடுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷம் கடைசி வரைக்குமே எண்டு வரைக்குமே உங்க கையில பணம், அதாவது மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கிற வரைக்குமே உங்களுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இதுக்கு இடையில ஏத்தினாலும் சரி இல்ல குறைச்சாலும் சரி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அதை அஃபெக்ட் பண்ணாது. ஸோ இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து FD RD பத்தி நிறைய வீடியோஸ், அதாவது பேங்கா இருந்தாலும் சரி இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்க RD FD பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பா மேல ஐக்கால கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
இப்ப அடுத்த ஒரு சூப்பரான வழி என்னன்னு பாக்கலாங்களா? ஸோ அரசு சேமிப்பு திட்டம் சொல்லக்கூடிய இப்ப போஸ்ட் ஆபீஸ் ஸ்கீம் தாங்க. ஸோ நமக்கு போஸ்ட் ஆபீஸ்ல வந்து PPF, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, பொது வருங்கால வைப்பு நிதி. அப்புறம் எஸ் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமுங்க, மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். அது இல்லைன்னா NSC சேமிப்பு, அதாவது தேசிய சேமிப்பு பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஸ்கீம் நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல கூட ஓபன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ PPF சொல்றது எல்லாமே உங்களுக்கு வந்து பேங்க்லயும் இருக்கு. பட் நீங்க இந்த மாதிரி PPF ஸ்கீம் இல்லைன்னா மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம், இந்த ஸ்கீமை கூட உங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. ஸோ இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து seven percentage to eight percentage வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். இது நார்மல் FD யை விட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமா தான் இருக்கு, சரிங்களா? ஒரு லாங் டைம் கோல் வச்சிருக்கிறது, அதாவது ஒரு எஜுகேஷனுக்காக, இப்போ உங்க குழந்தைங்களுடைய எஜுகேஷனுக்காக நீங்க அமௌண்ட் வந்துட்டு ஆஹ் சேர்த்திட்டு வரணும், இல்ல வந்துட்டு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்க வந்துட்டு மணி சேர்த்திட்டு வரணும், எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாம எங்க என்னோட பணம் வந்துட்டு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி போஸ்ட் ஆபீஸ்ல இருக்க PPF, அப்புறம் senior citizen saving scheme, N S C இந்த மாதிரி ஸ்கீம்ல எல்லாம் நீங்க வந்துட்டு டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு லம்சம் தான், சரிங்களா? ஸோ லம்சமா தான் உங்க பணத்தை நீங்க டெபாசிட் பண்ண போறீங்க. ஒரு குறிப்பிட்ட பணத்தை இத்தனை வருஷம் சொல்லிட்டு நீங்க வந்துட்டு ஒரு லாக் பண்ணி வைக்கிறது தான். அதனால இந்த மாதிரி ஸ்கீம்ல நீங்க போடும்போது உங்க பணம் வந்து சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு ஹை ஃபேக்டர் ரிஸ்க்கும் இருக்காது, சரிங்களா? இப்ப அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா தங்க முதலீடுகள். இப்ப Sovereign Gold Bond னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ அதெல்லாம் கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாங்க. இப்ப நீங்க நகையா வாங்காம, இப்ப இந்த சவரன் கோல்டு பாண்டுனா என்னன்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன். நீங்க வந்து இப்ப நகையா வாங்காம தங்கத்தோட மதிப்பை அரசு மூலியமா பத்திரமாக நீங்க வந்து வாங்குறது தான், சரிங்களா? கவர்மெண்ட் கிட்ட வந்து நீங்க பாண்டா வாங்குறது தான் இந்த சவரன் கோல்டு பாண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராம் நான் சொல்றேன் பதினோராயிரத்தி ஒரு ஐநூறு ரூபாய் இருக்குன்னா, இந்த பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாவை வந்துட்டு நீங்க கவர்மெண்ட் கிட்ட அமௌண்ட்டை கொடுத்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பத்திரமா வாங்கிக்கிறீங்க, சரிங்களா? சோ உங்க கையில வந்துட்டு அது நகையா இருக்காதுங்க, பத்திரமா தான் இருக்கும். நீங்க இதுக்கு வந்து எட்டு வருஷம் சொல்லுவாங்க. சோ எட்டு வருஷம் நீங்க வந்து உங்க கையில அந்த பாண்டை வச்சிருக்கணுங்க. சோ எட்டு வருஷம் கழிச்சு நீங்க அந்த பாண்டை வந்து கவர்மெண்ட் கிட்டே வித்துட்டு அதை நீங்க பணமா வாங்கிக்கலாம். சோ உங்களுக்கு அப்ப வந்துட்டு என்ன கோல்டு ரேட் இருக்கோ, இப்ப வந்து நமக்கு பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குன்னா ஒரு எட்டு வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்துட்டு ஒரு கிராம் இருக்குன்னா அந்த பணம் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அந்த தங்கத்தோட விலை எவ்வளவு அதிகமா இருக்கோ அந்த பணம். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வந்துட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். ஸோ இது ஓவராலா நமக்கு வந்துட்டு ஆஹ் எட்டு வருஷம் கழிச்சு நம்ம கையில வந்துட்டு மெச்சூரிட்டியா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இது எதுக்காகனா, இப்ப என் கையில வந்துட்டு நான் நகையால வச்சிட்டு இருக்கலாமா, ஏன்னா நான் இருக்கிற இடம் அந்த அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா இல்ல, நான் இந்த மாதிரி பாண்டுனா பேப்பர் இல்லைங்களா, ஸோ அதை இடத்த நம்ம ஒரு இடத்துல வந்து சேஃபா வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு, அதாவது Sovereign Gold Bond வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நம்மள மாதிரி இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா நகைச்சீட்டு இல்லைங்களா? சோ நகைச்சீட்டுல நம்ம ஒவ்வொரு மாசமும் பணமா கட்டிட்டு வரோம்.
ஸோ அதை வந்து நமக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு அந்த கிராமேஜ்ல அமௌண்ட்டை வந்துட்டு வர வச்சுட்டு வருவாங்க. ஸோ ஒரு வருஷம், அதாவது பதினோரு மாசம் கழிச்சு நம்ம எவ்வளோ பணம் கட்டியிருக்கோமோ அதுக்கு நமக்கு கிராமேஜ் ஆட் பண்ணிட்டே வந்திருக்கும். அந்த கிராமேஜ் பதினோரு மாசம் கழிச்சு எவ்வளோ கிராமேஜ் ஆட் ஆயிருக்கும் அதை வந்துட்டு நம்ம ஜுவல்லாவே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஜுவல்லாவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காயினா கூட எடுத்துக்கலாம். நீங்க ஜுவல்லா எடுக்கும் போது உங்களுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்குமே உங்களுக்கு வேஸ்டேஜ் எதுவுமே மேக்கிங் சார்ஜ் இந்த மாதிரி வேஸ்டேஜ் இல்லாம உங்களுக்கு பெரிய பெரிய நகை கடையில கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கோல்டு சீட் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி உங்க பணத்தை, அதாவது நீங்க சேமிச்ச பணத்தை இந்த மாதிரி ஒரு அஞ்சு வழிகள்ல சேஃப் அண்ட் செக்யூரா எந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டரும் இல்லாம நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன இந்த கண்டென்ட் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் தான் நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்க. இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.